Welcome to Jessie Kitchen. Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா ரொம்ப சுவையான டேஸ்டான மட்டன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். பிரியாணினாலே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் இந்த பிரியாணி செய்யும்போது அளவுகளும் பக்குவமும் அந்த டைமிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன்படி நம்ம கரெக்டாக பண்ணும்போது தான் அந்த டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக நமக்கு வருங்க. நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கறியை வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி விழுதுகள், அரை டேபிள் ஸ்பூன் பூண்டு விழுது, இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுக்கலாங்க. இது வேகட்டும். இப்போ நம்ம பிரியாணி குண்டான அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த பிரியாணி குண்டான் நல்லா சூடான பிறகு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. பிரியாணிக்கு கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்க்கும் போது தான் நல்ல சுவையாக இருக்கும். ஆயில் சூடான பிறகு இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. 6 கிராம்பு, 5 ஏலக்காய், 2 அன்னாச்சிப்பூ, பட்டை, பிரிஞ்சி இலை இது எல்லாமே சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்ச பிறகு 2 பெரிய வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதங்க விட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி 3/4 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு அளவுகள் சேர்த்துருக்குறோங்க. இது கூடவே 4 பச்சை மிளகாய் கீனி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வரணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு கரெக்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் 2 ஸ்பூன் பூண்டு விழுதுகளை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பச்சை வாசனை போகும் வரை வதக்கிக்கலாம். நம்ம இஞ்சியும் பூண்டையும் தனித்தனியாக அரைச்சி வதக்கும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கிடைக்குங்க. இப்போ வதங்கிடுச்சு பூண்டு. இப்போ நம்ம அரைத்து வைத்த இஞ்சி விழுதுகளும் 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கிக்கணுங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு கைப்பிடி புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். 1.5 கைப்பிடி கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாங்க. இந்த 2 இலைகளையும் அதிகமாக சேர்க்கும்போது நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த பக்குவத்தில் நல்ல பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க.
நல்லா வதங்கட்டும். நமக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம மிளகாய்த்தூள்லாம் சேர்த்த பிறகு அடி பிடிக்கும், அதனால் கவனமாக பார்த்து கிண்டிக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்தில் நம்ம அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. 3/4 கிலோ அரிசி சேர்த்துருக்குறோம். அதுக்கு நல்லா பெரிய லெமனாக அரை லெமன் எடுத்துக்கலாம். இந்த லெமன் சேர்க்கும் போது சாதம் நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பிரிஞ்சு வருங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே 50 கிராம் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு வதக்கும் போதே தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி பக்குவமாக வரணுங்க. அடி பிடிக்காத அளவு கரண்டிகளால் நல்லா எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அவித்து வைத்த கறிகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. கறியை மட்டும் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணியை நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாங்க. அளவுகளில் நான் 2 கப்பு அரிசி எடுத்தேன். அந்த 2 கப்புக்கு 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் வேக வைக்கிற மாதிரி இருந்தால் கரெக்டாக 1க்கு 2 பக்குவங்க. தம் போடுற மாதிரி இருக்கும்போது ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸாக சேர்க்கும்போது கரெக்டான பக்குவம் வருங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பக்குவத்தில் உப்புகள் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு தேவைப்படுது, நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்புகளும் நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு நல்லா கொதி வரும் வரை வெயிட் பண்ணலாம். ஓகே, நமக்கு நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த பக்குவத்தில் ஊற வைத்த அரிசியை நம்ம தண்ணிகள் இல்லாமல் இருத்துட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. நான் நார்மலாக சமைக்கிற அரிசி தான் எடுத்துருக்கிறேன். பாசுமதி அரிசி சேர்க்கும்போது அளவுகள் மாறுங்க. இப்போ நம்ம அரிசிகளை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ண வேணாம், அப்படியே ரொம்ப ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி சேர்த்த பிறகு உப்பு பதம் மாறும். அதனால் ஒரு முறை உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். 3/4 கிலோ அரிசிக்கு நான் அளவுகள் கரெக்டாக சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் எவ்வளவு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் விட்டுக்கலாங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து திறந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு பிறகு நமக்கு அரிசி இந்த மாதிரி இருக்குது. இந்த தண்ணிகளெல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்கணுங்க. மறுபடியும் நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். தம் போடுறதுக்கு உங்களுக்கு கரெக்டான பக்குவம் நான் காமிக்கிறேன். இதோ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்குச்சுங்க. பாருங்கள், இந்த பக்குவம் இருக்கணும். அப்போ நம்ம இதை நல்லா இந்த மாதிரி சமப்படுத்திட்டு நம்ம தம் போடுறதுக்கு அடுப்பில் ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த பிரியாணிக்கு உண்டான இதை தூக்கி தோசைக்கல் மேலே வச்சுட்டு இந்த பாத்திரத்தோட விளிம்பில் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் சுற்றிக்கலாங்க. நியூஸ் பேப்பர் அப்படி இல்லைன்னா சப்பாத்தி மாவு கூட நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ரோல் பண்ணி சுற்றிக்கலாங்க. இப்போ சூடான தண்ணியை வெயிட் மேலே வச்சுக்கலாம். ஏர் போகாத அளவுக்கு வெயிட் வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷம் விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாங்க. 10 நிமிஷம் வெயிட் பண்ண பிறகு பார்க்கலாம் பிரியாணியை. ரியலி நல்ல மணமாக இருக்குங்க, நல்ல வாசனையாக இருக்குது. இதோ பாருங்கள், நல்ல பிரியாணி நல்லா பொல பொலன்னு சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, பிரியாணி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நல்ல டேஸ்ட்டாக பொல பொலன்னு கிடைக்கணுன்னா நம்ம கரெக்டான அளவுகளும் பக்குவமும் அதை சேர்க்கக்கூடிய டைமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் இதன்படி கரெக்டாக செய்யும்போது உங்களுக்கும் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.